திரை பிரபலங்களோட திருமணம் இணையத்துல அதிக அளவுல பேசப்படும் நிலையில சிலர் இரண்டாவது திருமணத்தை மிகவும் ரகசியமா நடத்தி முடிச்சிருவாங்க. அவங்களா அறிவிச்சா மட்டுமே மக்களுக்கு தெரிய வரும். அந்த வகையில இரண்டாவது திருமணம் செய்த பிரபலங்கள் பற்றி தான் நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது அமலா. இயக்குனர் விஜயை டைவர்ஸ் செய்த அமலாபால் தனியாக வாழ்ந்து வந்த நிலையில அவரது நெருங்கிய நண்பர் ஜேக்கப் தேசாய் என்பவரை திடீர்னு கொச்சியில வச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாருங்க. இவங்க திருமணம் சொகுசு வீட்டுல பிரம்மாண்டமா நடந்துச்சு. இப்ப அமலாபால் கர்ப்பமாகவும் இருக்காங்க. அடுத்தது பூஜா ராமச்சந்திரன். நடிகை பூஜா விஜே கிரைக் என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்ச நிலையில கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டாயிரத்தி பதினேழுல டைவர்ஸ் பெற்றாங்க. பிறகு நடிகர் ஜான் கொக்கைனை இரண்டாவது திருமணம் செஞ்சு. அடுத்தது நம்ம கில்லி செல்லம் புகழ் பிரகாஷ் ராஜ். நடிகர் பிரகாஷ் ராஜ் லலிதா குமாரி என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல திருமணம் செஞ்சார். ஆனா கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல டைவர்ஸ் பெற்றார். பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல நடன இயக்குனர் போனி வர்மாவை மறுமணம் செஞ்சு கொண்டார். அடுத்தது நம்ம சூப்பர் ஸ்டார் மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இளைய மகளான சௌந்தர்யா தொழிலதிபர் அஸ்வின் ராம்குமார் என்பவரை திருமணம் செய்த நிலையில ரெண்டாயிரத்தி பதினேழுல விவாகரத்து பெற்றாருங்க. பிறகு நடிகரும் தொழிலதிபருமான விசாகன் வணங்காமுடி என்பவரை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுமணம் செஞ்சுக்கிட்டார். அடுத்தது இயக்குனர் ஏஎல் விஜய். அமலா பால் போலவே இயக்குனர் ஏஎல் விஜய் இரண்டாம் திருமணம் செஞ்சுக்கிட்டாருங்க. அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மருத்துவர் ஐஸ்வர்யா என்பவரை மிகவும் எளிமையான முறையில திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அடுத்தது ஆஷிஷ் வித். இவருடைய இரண்டாவது திருமணம் இணையத்துல ரொம்பவே பேச, ஏன்னா அவர் இரண்டாவது திருமணம் செஞ்சிட்ட போது அவருக்கு வயது கிட்டத்தட்ட அறுபது. அவர் தன்னுடைய மகன் சம்மதத்துடன் ரூபாலி பருவா என்பவரை இரண்டாவது திருமணம்.